பொருளோட மதிப்பு எவ்வளோன்னா 7,500 ரூபா தான். 2,500 ரூபா உங்களுக்கு இந்த செய்கூலி, சேதாரம், அப்புறம் ஜிஎஸ்டி அப்படின்னு போட்டு தாக்கிடுவாங்கன்னு வச்சிங்களேன். இந்த ஜிஎஸ்டியாவது விட்டு தொலைங்க, அது இப்போ வரி ஆகி போச்சு. வரி அது முதல்ல தங்கத்துக்கு ஜிஎஸ்டி போடுறதே முதல்ல தப்பு, சரியா? தங்கம் தான் பணம், அந்த பணத்துக்கே வரி போடுறதுன்றது வந்து நான் வந்து இப்போ உங்கள்கிட்ட 1000 ரூபா கடன் கொடுக்குறேன் அப்படின்னா அந்த 1000 ரூபா கடன் கொடுத்ததுக்கு ஒரு ஜிஎஸ்டி போட முடியுமா? அந்த மாதிரி இருக்குது லூஸ் தரமாக. அந்த தங்கத்துக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு நம்ம ஊரில் மட்டும்தான் வரி இருக்குதுன்னு நினைக்கிறேன், மற்ற ஊர்லலாம் வரி இருக்கான்னு தெரியல. ஸோ அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த மாதிரி வேஸ்டேஜ் அது இதுன்னு இதெல்லாம் தாண்டி ஃப்ராடு எங்கே வருதுன்னா அந்த நகையில் இருக்க சுத்தம். அப்போ சுத்தமான நகையை வாங்கணும்னா இந்த BIS hallmark ஆப்பை யூஸ் பண்ணி பாருங்கள். அதை விட சேஃப் அப்படின்னா கோல்டு பாண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். தங்கத்தோட பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த செய்கூலி சேதாரம்லாம் வராது, சரியா? இன்றைக்கி 1 லட்ச ரூபா அப்படின்னு கொண்டு போய் நீங்கள் ஒரு கோல்டு பாண்டில் கொடுத்தீங்கன்னா அந்த 1 லட்ச ரூபாய்க்கு